ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ilasaiibrahim. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம எட்டயபுரத்தில் வருஷம் வருஷம் எப்பயுமே சிறப்பாக நடக்கிற பாரதி விழாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருஷம் அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாரதி விழா நடக்க போகுது. இதை நடத்துறது பார்த்தோம்னா பாரதி முற்போக்கு வாலிபர் சங்கம் இதை நடத்துகிறாங்க. இதில் ரெண்டு நாள் ஃபங்க்ஷனாக வச்சுருக்காங்க. அது செப்டம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளாக ஃபங்க்ஷனை பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு நாளுமே நல்ல ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த ரெண்டு நாளில் என்னென்ன ஃபங்க்ஷன் நடக்குன்னு ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்ப்போம். சனிக்கிழமை சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. முதல் ஃபங்க்ஷனாக ஊர்வலம் போகிறாங்க. அதுக்கு சா ராமலட்சுமி பேரூராட்சி மன்ற தலைவர் வந்து இதுக்கு தலைமை ஏற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆசா கா சங்கர் வெங்கடேஸ்வரா ஃபார்மசி கல்லூரியிலோட முதல்வர் இவங்க வந்து பாரதி சிலைக்கு மாலை அணிவிக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாயந்தரம் ஐந்து முப்பது மணிக்கு டிஜிஆர்பி கோபி குழுவினர் நாதஸ்வர கச்சேரி வச்சுருக்காங்க. அப்படியே சாயந்தரம் ஆறு மணிக்கு பார்த்தோம்னா தலைமை யாருன்னு பார்த்தோம்னா திரு தா அராம், இவங்க மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம். அடுத்ததை பார்த்தோம்னா வரவேற்புரை வந்து திரு கு வெங்கடேஸ்வர ராஜா, இவங்க வந்து பாரதி முற்போக்கு தலை கழகத்தோட தலைவர். அதுக்கடுத்து நேர் நோக்க உரை இவங்க வந்து திரு வா பாலமுருகன், இவங்க வந்து பாரதி முற்போக்கு கழகத்தோட செயலாளர். அடு தொடக்க உரை பார்த்தோம்னா தவத்திரு குன்றங்குடி பொன்னம்பல அடிகளார் வந்து நடத்துகிறாங்க. உரைன்னு பார்த்தோம்னா திரு விபி ஜெயசீலன், அவங்க வந்து தலைவர் கரிசல் இலக்கிய கழகம், விருதுநகர் மாவட்ட ஆட்சியர். அடுத்ததாக பார்த்தோம்னா நூற்றாண்டு கண்ட ஆளுமைகளின் படத்திறப்பு வச்சுருக்காங்க. மூணு பேர் இருக்காங்க. அதை ஃபஸ்ட்டாக பார்த்தோம்னா குன்றங்குடி அடிகளார் படத்தை வந்து பீட்டர் ஆரோக்கியராஜ் அவங்க வந்து திறந்து வைக்காங்க. அவங்க கல்வி ஒருங்கிணைப்பாளர் ஜான் பாஸ்கோ, கலை அண்ட் அறிவியல் கல்லூரி கீழேராள். அடுத்ததாக பார்த்தோம்னா வில்லிசை வேந்தர் பிச்சை குட்டி அவங்களோட படத்தை சு சாகுல் ஹமீத் அவங்க திறக்காங்க, பாரதி அன்பர் எட்டயபுரம். அடுத்ததாக பார்த்தோம்னா கவிஞர் தமிழ் ஒலி அவங்களோட படத்தை வே கிருஷ்ணமூர்த்தி தமிழ்நாடு விவசாய சங்கம் அவங்க வந்து ஓப்பன் பண்ணி வைக்காங்க. ஒரு புக் ஒன்று லான்ச் பண்ணுறாங்க, நூல் வெளியீடு. இது எழுது பார்த்தோம்னா கிருங்கை சேதுபதி எழுதியிருக்காங்க. புக்கோட பேருன்னு பார்த்தோம்னா எழுதி முடியா பெரு வரலாறு குன்றக்குடி அடிகளார். வாழ்த்துறை யார் யார் பேசுகிறான்னு பார்ப்போமா?
திரு ஜி வி மார்க்கண்டேயன், சட்டமன்ற உறுப்பினர், விளாத்திகுளம். திருமதி அனிதா, மாவட்ட வழக்கல் அலுவலர், விருதுநகர். அடுத்து பார்த்தோம்னா திரு ப கருப்பன், தலைவர், விவசாய தொழிலாளர் சங்கம். தூத்துக்குடி எழுத்தாளர் திரு ஆர் எட்வின் சம்வேல். அடுத்தா பார்த்தோம்னா திரு பா ப ரமணி, மாநில பொருளாளர், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம். அண்ட் ஃபைனலாக எட்டு மணிக்கு பார்த்தோம்னா வில்லிசை வேந்தர் பிச்சைக்குட்டி நூற்றாண்டு முன்னிட்டு தலைமை திரு ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். பாரதியின் பாஞ்சாலி சபதம், சாத்தூர் லட்சுமண பெருமாள் குழுவினர். அதையொட்டி கல்லூரி மாணவர் மாணவியருக்கான கலை நிகழ்ச்சி. இதுக்கு நிறையுரை திரு சா சேது, பாரதி முற்போக்கு வாலிபர் சங்கம். இதோட பார்த்தோம்னா சனிக்கிழமை எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் பத்து மணிலேருந்து ஒரு ஃபங்க்ஷனாக ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி இப்போ பார்ப்போம். இருபதாம் நூற்றாண்டின் எழுச்சி நாயகன் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டை முன்னிட்டு தவத்திரு குன்றக்குடி அடிகளாரின் சிந்தனையும் செயலாக்கமும் அங்கே பேர் ஒரு கருத்தரங்கம் நடக்குது. கருத்தரங்க தலைவர் பேராசிரியர் எஸ் தோத்தாத்ரி. தொடக்க உரை வந்து பொன்னீலன் சாகித்ய அகாடமி விருதாளர். நோக்க உரை எஸ்கே தாக்கா, தலைவர், தாக்கா இபே மன்றம். இதில் பேச போகிறவங்க பேரை ஒவ்வொன்றா பார்த்துருவோம். பேராசிரியர் கிருக்கை சேதுபதி, பேராசிரியர் ப அனந்தகுமார், யாழ் சு சந்திரா, திரு காசி விஸ்வநாதன், மு முனைவர் மணிமோகன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இன்னொரு கருத்தரங்கு இருக்குது. அதோட தலைவர்னு பார்த்தோம்னா பேராசிரியர் நா ராமச்சந்திரன். இதில் யார் யார் பேசுகிறான்னு சொல்லி பார்ப்போம். பேராசிரியர் இ வளனறிவு, முனைவர் காரு முருகன், மு பழனியப்பன் அண்டு முனைவர் உ அலிபாபா. அடுத்த பார்த்தோம்னா நூல் அறிமுகம், அறிமுக உரை பேராசிரியர் வெங்கட்ராமன், கவிஞர் ரவீந்திர பாரதி எழுதிய நான் நானும் வந்தேன் ஒரு சித்தன். மாலை ஆறு மணிக்கு மக்கள் இசை. அவங்க வந்து அறந்தை பாபா, கலைமாமணி, அமல புஷ்பம். மாலை ஆறு முப்பது மணிக்கு வந்து கவியரங்கம் வச்சிருக்காங்க, எரிதழல் கொண்டு வா தம்பி அப்படிங்கிற தலைப்புல. இதுக்கு இதுக்கு தலைவர் பார்த்தோம்னா முனைவர் ஜி சத்யபாலன். கவிஞர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஆர்ஜே மணிகண்டன், கோ கார்த்திகேயன், ராஜேஷ் ராதாகிருஷ்ணன், கோ ராஜபிரியங்கா. இவங்களாம் மாலை ஏழு மணிக்கு வந்து பரிசளிப்பு விழா வச்சிருக்காங்க. சனிக்கிழமை கலந்துக்கிட்ட மாணவ மாணவியர் கலை நிகழ்ச்சிக்கு வந்து ஏழு மணிக்கு பரிசு கொடுக்காங்க. பரிசளிப்பவர் வந்து திரு பே தங்கராஜ், சமூக ஆர்வலர் வந்து பரிசு கொடுக்காங்க. இரவு எட்டு மணிக்கு வந்து பட்டிமன்றம் வச்சிருக்காங்க. தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா மகாகவி பாரதி போற்றி பாடிய பாடியது பெண் விடுதலையே மண் விடுதலையே அப்படிங்கிற பேர்ல பட்டிமன்றம் வச்சிருக்காங்க. இதுக்கு தலைமை யாருன்னு பார்த்தோம்னா திரு வா மாணிக்க வாசகன், செயலாளர், காந்தி சேவா சங்கம், சத்திரப்பட்டி. இதுல யார் யார் பேசுறாங்கன்னு பார்த்தோம்னா, இல்லை பெண் விடுதலை அப்படிங்கிற டாபிக்ல பேசுறவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா பேராசிரியர் இசையரசி, இந்திரா விஜயலட்சுமி, சொல்லரசி, நெல்லை கார்த்திகா. இதுல மண் விடுதலை அப்படிங்கிற டாபிக்ல யார் யார் பேசுறான்னு பார்த்தோம்னா சொற் சிலம்பர் பேராசிரியர் முனைவர் சிதம்பரம், நாஞ்சில் நாவரசு அண்டு செல்ல கணேசன். இந்த பட்டிமன்றத்தோட நடுவர்னு பார்த்தோம்னா கலைமாமணி முனைவர் கு ஞானசம்பந்தன். அண்டு ஃபைனலா நன்றி உரைன்னு பார்த்தோம்னா க முருகேஷ். இவர் வந்து பாரதி முற்போக்கு வாலிப சங்கத்தோட பொருளாளர். ஸோ வா பாலமுருகன், செயலாளர், பாரதி முற்போக்கு வாலிபர் சங்கம். அண்ட் then நல்லாசிரியை ஆ கனகா, எட்டயபுரம். ஆர்ஜே மணிகண்டன், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம். இவங்க எல்லாமே இந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர்கள். நம்ம எந்தெந்த நிகழ்ச்சி எப்பப்ப நடக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக இப்போ இப்போ பார்த்துருப்போம். எல்லாம் செக் பண்ணி பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். நானும் எல்லா நிகழ்ச்சிக்கும் வருவேன். நீங்களும் கண்டிப்பாக பாரதி விழாக்கு வாங்க. இந்த வருஷம் நாங்களும் உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே சனி ஞாயிறு இருபத்தொன்று இருபத்திரெண்டு ரெண்டு டேட்டையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த தடவை கலந்துக்கோங்க. இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம இலசை இப்ராஹிம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.